ஹாய்டா, good morning, welcome to mummy life style. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை. கோதுமை தோசை அம்மாவோட காலை உணவு. எப்படி வருது வரும் கோதுமை தோசை, சூப்பராக இருக்கா? இதோட ரகசியம் என்னன்னு சொல்லட்டா? 4 கிலோ கோதுமை வாங்கினேன் ரேஷனில். 4 கிலோ கோதுமையில் 2 கிலோ வந்து தனியாக எடுத்து ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன். 4 கிலோவை 2 கிலோ கோதுமைக்கு வந்து 1 டம்ளர் பச்சரிசி, 1 டம்ளர் புழுங்கரிசி, ஒரு 150 100 கிராம் இருக்கும் உளுந்து போட்டு தனியாக வச்சுக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு 2 கிலோவுக்கு என்ன பண்ணேன், 100 சுண்டல், 100 சோயா, சின்ன சோயா போட்டு அரைச்சிக்கிட்டேன். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் தான், இன்றைக்கி தான் நேற்று அரைச்சிட்டு வந்து நல்லா ஆற வச்சு தோசை ஊற்றுறேன். வந்து அந்த வலுவலுன்னு இருக்காது பாருங்களேன் கோதுமை தோசை ஊற்றுறதுனால. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? வலுவலுப்பே இருக்காது உங்களுக்கு. கோதுமை தோசை மாதிரியே இல்லை தான் நான் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கலந்து இந்த ரேஷியோ அம்மா சொன்ன ரேஷியோவில் நீங்கள் மாவு அரைச்சிட்டு வந்து கோதுமை தோசை சுட்டிங்கன்னா இங்கே பாருங்களேன், மொறு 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 மொறுன்னு வருதா? அதுக்கு காம்பினேஷன் என்னென்னா பூண்டு சட்னி. பூண்டு சட்னி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். சுருக்குன்னு மழை வேறு பேஞ்சிட்டு இருக்குது எங்கள் ஊரில். காலையிலேருந்தே மழை, அதுவும் சரியான மழை இல்லை, அப்படியே லைட்டாக அந்த என்ன சொல்லுவாங்க அடைமழைன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பேஞ்சிட்ருக்குது. சூடாக தோசை இந்த பக்கம் எப்படி பார்த்தீங்களா? கோதுமை தோசை எப்படி இருக்குது பாருங்களேன். அதே மாதிரி அந்த சப்பாத்தி மாவும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அந்த சோயாவும் சுண்டல், ஒயிட் சுண்டல் போட்டு அரைச்சிங்கன்னா அது சப்பாத்தி மாவும் சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். அம்மா சொன்னால் கரெக்டாக இருக்கும். அப்படியே பொத்தனா அப்படி 2 கரண்டி மாவு ஊற்றி அப்படியே செக்கு எண்ணெய் தான், கடல் எண்ணெய், செக்கு எண்ணெய். எங்கள் பக்கத்தில் நான் மாவு அரைக்கிற மிஷின்னு போவோம்ல, அங்கேயே வந்து எல்லா விதமான எண்ணெய், கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், எல்லா ஐட்டமும் விற்கிறாங்க. நல்லா இருக்கும், சுத்தமான தயாரிப்பு. அவங்களே செக்கில் ஆட்டி விற்பாங்க. மாவு அரைச்சிட்டு புதுசாக ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து அதை இப்போ தான் உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்களேன். கடலெண்ணெய், அந்த கோதுமை தோசைக்கு கடலெண்ணெய் ஊற்றி சுடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். நேற்று வச்ச சாம்பாரும் இருக்குது பாருங்களேன், வேணா ஊற்றிக்கலாம். சூடு பண்ணி வச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
எப்படி வருது பாருங்க, சூப்பராக. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்மா.